உண்மை என்ன அப்படின்னம்னா, எட்டு துணைவேந்தர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க, மற்றபடி கலந்துக்கல, யாரும் கலந்துக்கல, புறக்கணிச்சிட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இது ஒரு ஃபெயிலியர் தான்.
தமிழக அரசு தான் வந்து மிரட்டி இருக்கு கலந்துக்கிறவங்களை கூட.
முதலமைச்சரை அவமதிக்கிற மாதிரி இடம். ஏன்னா அவர் தான் இப்போ வேந்தர், என்ன பண்ணிட முடியும் உங்களால், பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நடவடிக்கை தானே. நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை காட்ட பார்த்தீங்க, ஸோ அவர் அவருடைய அதிகாரத்தை காட்ட பார்க்குறாரு. இதுக்கப்புறம் யாரும் கூப்பிட்டு பேசணும்னு சொல்லிட்டு இவர் ஏதாவது லெட்டர் அனுப்புனாலும் கூட அவங்க யாரும் வரமாட்டாங்க, இவரை நோக்கி வரமாட்டாங்க.
அப்ப இருக்கிற ரெஸ்பெக்டே வந்து இன்னும் கொஞ்சம் இழந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை.
ஏன்னா இல்லை, இது ரெஸ்பெக்ட் எல்லாம் இல்லை. இது அவர் என்னைக்குமே ரெஸ்பெக்டை பற்றிலாம் அவர் கவலைப்பட்டவர் இல்லையே. தன்கர் நூற்றி நாற்பத்தி மூணு படிச்சாரான்னு தெரியல. நூற்றி நாற்பது நாடாளுமன்றத்தை அந்த அதிகாரம் தருது. நூற்றி நாற்பத்தி ஒன்று என்ன சொல்லுது? நீதிமன்றம் சிற்சில வழக்குகளில் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்புகள் இந்த நாட்டினுடைய அனைத்து நீதிமன்றங்களும் கடைபிடிக்க வேண்டியது சட்டம் மாதிரி. இவ்வளவு விஷயத்தை தெளிவுபடுத்தின பின்னரும் சூப்பர் பார்லிமெண்ட்டான்னு நீங்க கேட்கலாமா? அப்படிப்பட்டவரை நீங்க இன்வைட் பண்ணலாமா? நாளைக்கு இவரை வந்துட்டு பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க, இவர் போகும்போது ஏதாவது மக்கள் என்னங்க ஐயா எங்களை விட்டுட்டு போறீங்களே, எவ்வளோ விஷயத்தை நீங்கள் செஞ்சிருப்பீங்களே அப்படின்னு யாராவது கேட்க போறாங்களா? ஒரு நல்ல ஒரு ஜாலியாக ஒரு வாழ்க்கை, ராஜ்பவன் தானே பேர் அது. அது ஒன்றும் ஜனநாயக பவன்லாம் ஒன்றும் கிடையாது, ராஜ்பவன். நல்ல தோட்டத்தில் நல்லா உலாத்திக்கிட்டு எங்கேயாவது கூப்பிட்டாங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அந்த மரியாதையை வாங்கிட்டு அப்படி வர வேண்டியதுதான், வேற எதுவுமே இல்லை. அவரே சொல்றாரு ஒரு இடத்துல, எனக்கு வேலை எதுவும் கிடையாது. இப்படியாப்பட்ட ஒருத்தர் வந்துட்டு நான் இந்த மாநில அரசன் நானா அப்படின்னு பார்க்குறேன், உச்சந்தலையில அடி அப்படின்வாங்களே, அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு நீங்க எதிர்பார்த்திருக்கணும். அரசமைப்பின்படி நம்மளுடைய அதிகாரம் இவ்வளவுதான். இவரை முறியடிச்சதுன்றதை விட இந்திய ஒன்றிய அரசனுடைய உள்துறை அமைச்சகத்தையும் மோடி அரசனுடைய அந்த அதிகார துஷ்பிரயோகத்தையும் உச்சநீதிமன்றம் தடுத்துருச்சு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐயா, பல கட்ட எதிர்ப்புகளுக்கு அப்புறமா ஆளுநர் rn ravi அவர்கள் வந்து துணைவேந்தர்கள் மாநாடை வந்து இன்னைக்கு நடத்தியிருக்கிறாங்க. ஆனா எதிர்பார்த்த அளவிற்கு வந்து துணைவேந்தர்கள் யாருமே கலந்துக்கல. அப்படி கலந்துகிட்டவங்க கூட துணைவேந்தர்களுக்கு அடுத்த பொறுப்புல இருக்கிறவங்க தான் வந்து கலந்துக்கிட்டாங்கன்ற மாதிரியான செய்திகள் வருது. உண்மை என்ன, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
இல்லை, நம்மளுடைய செய்திகள் பொதுவாக எல்லா தொலைக்காட்சிகளும் வரக்கூடிய செய்திகள் வந்துட்டு உண்மைதான். பெரிய அளவுக்கு கலந்துக்கிற ஆளுநர் மாளிகை என்ன சொல்லுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்களில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் வேந்தர்கள் வந்தாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட்டை ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னம்னா, தமிழக அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் வந்துட்டு எட்டு துணைவேந்தர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க, மற்றபடி கலந்துக்கலை, யாரும் கலந்துக்கல, புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. தனியார் பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர்கள் எல்லாம் வந்துட்டு கலந்துருக்காங்க. சில பல்கலைக்கழகங்களில் வந்துட்டு வேந்தர்கள் வராத அவருடைய ஸ்டாஃப் ஒருத்தரை வந்துட்டு ரெப்ரசன்டேட்டிவாக அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இது ஒரு ஃபெயிலியர் தான். அவர் எது செய்யக்கூடாதோ அவருடைய அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டதை ஒன்றத்தை செஞ்சார், அது நிறைவேறலை, அவ்வளோதான். என்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சதோ ஒரு ஆளுநராக இருக்கக்கூடிய நீங்கள் தான் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் அப்படின்ற பொறுப்பு ஒரு சட்டத்தின் மூலம் பறிக்கப்பட்டு விட்டதோ, அதற்கு பிறகு இவர் வந்துட்டு அதை கூட்டுறது நடத்துறது அப்படின்றது தப்பு. அப்போ ரெண்டு அத்தாரிட்டி ஆகுது, யாருக்கிட்ட கேட்பாங்க? அதுக்கு முன்னாடி வேற ஆளுநர் வந்துட்டு துணைவேந்தர்களுடைய கூட்டத்தை வந்துட்டு இங்கே செக்ரட்டரியேட்டு கூட்டி பேசுகிறாரு. பேசும்போது மூட நம்பிக்கைகள்லாம் பரவாத பார்த்துக்கோங்க, ரொம்ப சயின்டிஃபிக்காக எல்லாத்தையும் கொண்டு போங்க, கல்வி திட்டத்தை வந்துட்டு மேம்படுத்த பாருங்க அப்படின்லாம் அவர் சில வழிகாட்டுதல்லாம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு தான் போயிருக்காங்க. அப்புறம் மறுபடியும் இவர் கூப்பிட்டு அப்புறம் அரசமைப்பு சட்டமே வந்துட்டு வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய அவர் ஜெகதீஷ் ஜெக்தீப் தன்கர் அவரை கூப்பிட்டு பேச வைக்கிறது, அதை கலந்துக்கிறது அப்படின்றது என்ன ஆகிடும் அப்படின்னம்னா, இந்த அத்தாரிட்டியை வந்துட்டு அவமதிக்கிற மாதிரி ஆகிடும், முதலமைச்சரை அவமதிக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா அவர் தான் இப்போ வேந்தர். ஸோ இதுதான் பிரச்சனை. இதையெல்லாம் தாண்டிட்டு நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தன்முனைப்போட தான் வந்துட்டு ஆளுநர் ரவி செயல்பட்டார். இந்த தன்முனைப்பு வந்துட்டு அடிபட்டு போச்சு தான் உண்மை.
இது தொடர்ந்து வந்து இவரும் சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, தமிழக அரசு தான் வந்து மிரட்டி இருக்கு கலந்துக்கிறவங்களை கூட, அதே மாதிரி சிலர் கலந்துக்கிறதுக்காக வந்தவங்களும் கூட கலந்துக்க முடியாதபடி வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து வைக்கிறாரு. அதை பத்தி சொல்லுங்க.
நீங்கள் அது தவறுன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ இந்த உங்களுடைய கூட்டத்தில் கலந்து கொள்ள வர்றவங்கள தடுத்து மிரட்டி, அவருடைய வார்த்தையில் சொல்ல போனோம்னா மிரட்டி திருப்பி அனுப்புனது தவறுன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் வேந்தரா? உங்களுக்கு கூட்டக்கூடிய அதிகாரம் இருக்கா? என்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு அளித்து விட்டதோ அதற்கு பிறகு நீங்கள் இதை செய்வதாக இருந்தால் நீங்கள் முதலமைச்சரோட கலந்துக்கிட்டுலாம் அதை நீங்கள் செஞ்சுருக்கணும். முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு வந்துட்டு ஒரு அவசியம் இருக்குது, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து கூட்டிகிட்டு வரேன், இது மூணாவது நாலாவது ஆண்டு, அதனால் இதை வந்துட்டு நீங்கள் அனுமதிக்கணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி, பல்கலைக்கழகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒத்துழைப்பு அப்படின்னு பல்வேறுபட்ட விடயங்களை இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதற்கான முக்கியமான நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் தான் வந்து அதில் பேச போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்கணும். அப்படி செய்யலையே. எட்டாம் தேதியே தீர்ப்பு வந்துருச்சு. நீங்கள் பதினேழாம் தேதி போயிட்டு என்ன பண்ணுறீங்க? ஜெகதீப் தன்கரை அழைக்கிறீங்க. அப்போ இது வந்துட்டு என்ன, ஒரு ஒரு அதிகாரத்தை வந்துட்டு தட்டிட்டு நான் செய்கிறேன், உங்களால் என்ன செய்ய முடியும் பார்த்துக்கங்க அப்படின்னு சவால் விட்டுற மாதிரி தானே. அப்போ நீங்கள் சவால் விட்டோன்னா அவங்க அதை செய்யத்தானே செய்வாங்க. ரெண்டாவது விஷயம், யார் பேச்சை கேட்பாங்க? துணை வேந்தர்கள் சொல்லுங்க,
அவங்களுக்கு மேல இருக்கிற அத்தாரிட்டியா தமிழக அரசுடைய பேச்சு தான் கேட்பாங்க.
யார் வேந்தரோ அவங்களுடைய பேச்சை கேட்பாங்க. ஏன்னா நாளைக்கு வேந்தர் கேள்வி கேட்கலாம், நீங்கள் என்ன அடிப்படையில் அதை போயிட்டு கலந்துக்கிட்டீங்க, அந்த அழைப்பை எப்படி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களால என்ன பதில் சொல்ல முடியும்? அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, என்னை கொடுக்குறாரு, முந்தா நாள் ஒரு அறிக்கை கொடுத்தாரு, ஆளுநர் மாளிகையிலேருந்து வந்துச்சு. இது வந்துட்டு தமிழக அரசுக்கு போட்டியாக நடத்தக்கூடிய ஒரு விடயம் இல்லை, மூணு வருஷமாக நடத்திட்டு இருந்தது தான் இப்போ நாலாவது வருஷமாக நடத்துகிறேன் அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். நான் என்ன கேட்குறேன்னா, அதில் நீங்கள் விளக்கணும் இல்லை, எனக்கு கூட்டுறதுக்கான அதிகாரம் இருக்குது, இதை தமிழக தமிழக முதல்வரை ஏற்றுக்குவாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் இல்லை. அதெல்லாம் பற்றி எதுவுமே சொல்லாமல் இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லும் போது அப்போ அது தெரியாது அவருக்கு.
ஒன்று அவரோட கலந்து செஞ்சுருக்கணும், இல்லை நீங்கள் செய்யாமல் நமக்கு இல்லை அத்தாரிட்டி அப்படின்னு நீங்கள் ஒதுங்கி இருக்கணும். அதையும் தாண்டி துணை குடியரசுத் தலைவரை இன்வைட் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னம்னா என்ன பண்ணிடுவாங்க, என்ன பண்ணிட முடியும் உங்களால், பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நடவடிக்கை தானே. அப்போ இயல்பாக அவங்க அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்த மாட்டாங்களா? போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா நான் உங்களுக்கு போஸ்டிங் இருக்காது ஏதாவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க அவங்க சார்பாக. அப்போ அவங்க காப்பாற்றிக்க பார்ப்பாங்க பார்ப்பாங்க இல்லையா பதவியை. நீங்கள் என்ன பண்ணீங்க? சூரப்பால் ஆரம்பித்து இவருக்கு முன்னாடி இருந்தவர் சூரப்பால் ஆரம்பித்து கடைசியாக ஒரு ஒரு வரைக்கும் உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் போட்டீங்க. யூஜிசியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் போட்டீங்க. இப்போ அந்த அதிகாரம் பறிக்கப்பட்டு விட்டது. இப்போ நீங்கள் ஒன்றும் பெருசாக அந்த ஒத்துக்கணும், நீதிமன்ற தீர்ப்பு ஒத்துக்கணும், ஒத்துட்டு நீங்கள் பெருசாக இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை காட்ட பார்த்தீங்க. ஸோ அவர் அவருடைய அதிகாரத்தை காட்ட பார்க்குறாரு. அது அதிகாரம் முதலாக முடிஞ்சு இது ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆகிருக்கு, அவ்வளோதான்.
இப்ப இந்த அதிகார போட்டினால நடந்த இந்த விஷயங்களுக்கு அடுத்தடுத்து என்ன விளைவுகள் ஏற்படுவாங்க?
ஒன்றும் ஆகாது. இதுக்கப்புறம் அவர் கூட்ட மாட்டார். இதுக்கப்புறம் யாரும் கூப்பிட்டு பேசணும்னு சொல்லிட்டு இவர் ஏதாவது லெட்டர் அனுப்புனாலும் கூட அவங்க யாரும் வரமாட்டாங்க, இவரை நோக்கி வரமாட்டாங்க.
அப்ப இருக்கிற ரெஸ்பெக்டே வந்து இன்னும் கொஞ்சம் இழந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை.
ஏன்னா இல்லை, இது ரெஸ்பெக்ட் எல்லாம் இல்லை. இது அவர் என்றைக்குமே ரெஸ்பெக்டை பற்றிலாம் அவர் கவலைப்பட்டவர் இல்லையே. அவர் அவருடைய ஆட்சியினுடைய அவருடைய பதவியினுடைய அதிகாரங்கள், பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதை பற்றியுமே கவலைப்படாமல் பேசின ஒருத்தர் தான் அவர். திருக்குறளை பற்றி பேசினார், திருக்கு திருவள்ளுவர் வந்துட்டு காய்வுடையோட அவர் வெளில வெளிப்படுத்தினார். தமிழ்நாடு அரசுன்னு சொல்லாமல் தமிழக அரசுன்னு சொன்னார். அந்த லட்சணையில் வந்துட்டு தமிழக அரசனுடைய அந்த லட்சணையை போடாத உச்சநீதிம இந்திய அரசனுடைய லட்சணையை போட்டார். என்னென்னோ பண்ணார். ஸோ அப்போ ஒரு மரியாதையோ பொறுப்புணர்வையோ உள்ளவர் கிடையாது rn ravi. அவர் இந்திய ஒன்றிய அரசினுடைய நோக்கம்னா இந்த அரசு செயல்பட விடாத தடுக்கணும். அதுக்கு அவர் முயற்சி பண்ணார். சட்ட போராட்டத்தின் மூலம் தமிழக அரசு அவர் முறியடிச்சிருச்சு, இவ்வளவுதான். இங்கே இந்த அரசு இவரை முறியடிச்சதுன்றதை விட இந்திய ஒன்றிய அரசனுடைய உள்துறை அமைச்சகத்தையும் மோடி அரசனுடைய அந்த அதிகார துஷ்பிரயோகத்தையும் உச்சநீதிமன்றம் தடுத்துருச்சு, இவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
இப்ப இதை இரண்டு விதமா பார்க்கலாமா? ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த பத்து சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றினதுக்கு அப்புறமா பாஜகவை வந்து தொடர்ந்து அவரு போய் சந்திச்சு அது சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் வந்து ஏற்கனவே தமிழக அரசுக்கும் அவருக்கும் முரண்களோட தான் போயிட்டு இருக்கு. அப்ப இந்த ஒரு விஷயமும் வந்து அவரை பெரிதளவுல தாக்கத்தை ஏற்படுத்தி அவர் அடுத்தடுத்து வேற ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஆளுநர் அப்படின்றவர் ஒரு மாநில அரசனுடைய அங்கம். Governor is person parts part and parcel of the state அப்படின்னு சொல்லியாச்சு. You are nothing but a short hand for the ministry. அவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த கையெழுத்து போடுற வேலை தான் உண்டுது. இவ்வளவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துடுறதுக்கு பிற்பாடும் நீங்கள் ஒரு தனித்த அதிகாரம்னு கருதி நடக்கிறது எப்படி அரசமைப்பின்படி சரியாகும்?
அந்த கொஷினை தானே உச்சநீதிமன்றம் எழுப்புச்சு. பத்து பக்க தீர்ப்பு இல்லை, நானூற்றி பதினஞ்சு பக்க தீர்ப்பு. விரிவாக அதை அலசி தான் அந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அதனால தான் அந்த தீர்ப்பை படித்த இந்திய ஒன்றிய அரசு, அதனுடைய சட்ட அமைச்சகம், உள்துறை அமைச்சகம் அதற்கு மேலே மேல்முறையீடோ அல்லது இதன் மீது வந்துட்டு ஒரு ரெவ்யூ பெட்டிஷனோ போடாத இருந்ததுக்கு காரணமே அந்த தீர்ப்பு ரொம்ப விலாவாரியாக அரசமைப்பு ரீதியாக ஒரு மாநில அரசுடைய பொசிஷன் என்ன, ஒரு ஆளுநருடைய பொசிஷன் என்ன, இவர் எந்த அளவுக்கு செயல்படலாம் அப்படின்றத விரிவாக விவாதித்து ஏற்கனவே அளிக்கப்பட்ட தீர்வுகளை தீர்ப்புகளை எல்லாம் கோட் பண்ணி தான் அந்த தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்க இவர் வந்துட்டு என்ன பண்றாரு, நான் தான் ஒரு சுப்பீரியர் அத்தாரிட்டி காட்டணும். அது காரணம் மோடி அரசுடைய தூண்டுதல் தான். இவர் ஒன்றும் அவராக செய்யறது இல்லை. இவருக்கு முன்னாடி பன்வர்லால் புரோஹித் இருந்தார், அவர் என்ன பண்ணாரு, அவரும் அதே மாதிரி தான் நடந்துக்கிட்டாரு.
ஒன்றிய அரசோட சப்போர்ட்
பல மாநிலங்கள்ல இப்ப கேரளால இருந்தவர் என்ன பண்ணார், ஆரிஃப் முகமது கான், அவர் அப்படிதான் நடந்துக்கிட்டாரு இல்லையா? இன்னைக்கு காங்கிரஸ் அரசுக்கு எதிராக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர் அவர் அப்படிதான் நடந்துக்கிறாரு. இப்படிதான் எல்லாருமே வரிசையாக நடந்துட்டு வராங்க. இதெல்லாம் அப்போ தெரியுது இல்லை, இது வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசுடைய மோடி அரசுடைய தூண்டுதல் அப்படின்ட்டு. ஸோ இவங்க வந்துட்டு அவங்க அவருடைய கருவியா, ஏஜென்ட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஜென்ட்டோட ஒரு மரியாதைக்குரியது. இவங்க they are just a tool in the hands of the union government அப்படிதான் அவங்க செயல்படுறாங்க. அதனுடைய விளைவு தான் அது. ஸோ எனவே இவர் என்ன பண்ண முடியும் அப்படின்னம்னா, இவர் என்ன பண்ண வேணாலும் பண்ணலாம் கான்ஸ்டியூஷன் உட்பட்டு. அதை தாண்டி இவர் தனித்து செயல்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ நாளைக்கு இவரை வந்துட்டு பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க, பதவியிலேருந்து இல்லை வேற ஒருத்தர் நியமிச்சிட்டாங்க, இவர் போறாரு. இவர் போகும்போது ஏதாவது மக்கள் என்னங்க ஐயா எங்களை விட்டுட்டு போறீங்களே, எவ்வளோ விஷயத்தை நீங்கள் செஞ்சிருப்பீங்களே, செஞ்சிட செய்கிறேன் அப்படின்னீங்களே அப்படின்னு யாராவது கேட்க போறாங்களா?
இல்ல, ஏற்கனவே இவர இருந்த இடங்கள்லயே வந்து
பன்வரிலால் போனது ஏதாவது தெரிஞ்சுதா? ஏன்? ஏன்னா ஆளுநருக்கு எதுவுமே கிடையாது. இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அது என்ன வாக்குறுதி கொடுத்துச்சு, அது என்ன செஞ்சுது, அது என்ன செய்யலை அப்படின்றது தான் பிரச்சனையை தவிர ஒரு ஆளுநர் என்ன செஞ்சாரு செய்யலை அப்படின்றதுலாம் ஒன்றும் இல்லை. அவர் உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வைசரி ரோல்னு கூட சொல்லலாம். இவங்க அரசமைப்புப்படி இங்கே ஆட்சி நடக்குதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கண்காணிப்பை அவர் செய்யலாம். அது ஏற்கனவே இருந்தவங்களும் செஞ்சுருக்காங்க, அதோட செஞ்சுட்டு அதோட போயிடலாம். மற்றபடி அவர் நல்லா ஒரு ஜாலியாக ஒரு வாழ்க்கை, ராஜ்பவன் தானே பேர் அது, அது ஒன்றும் ஜனநாயக பவன்லாம் ஒன்றும் கிடையாது. ராஜ்பவன் நல்ல தோட்டத்தில் நல்லா உலாத்திக்கிட்டு எங்கேயாவது கூப்பிட்டாங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அந்த மரியாதையை வாங்கிக்கிட்டு அப்படி வர வேண்டியதுதான், வேற எதுவுமே இல்லை. அவரே சொல்கிறார் ஒரு இடத்துல, எனக்கு வேலை எதுவும் கிடையாது சொன்னார், அவர் தான் சொன்னார். அப்போ இப்படியாப்பட்ட ஒருத்தர் வந்துட்டு நான் இந்த மாநில அரசை நானா அப்படின்னு பார்க்குறேன். அவர் என்ன சொல்கிறார் ஒரு இடத்துல, இந்த மாநில அரசை நிறைவேற்றி அனுப்பக்கூடிய ஒரு மசோதாவை நான் கிடப்பில் போட்டேன் அப்படின்னோம்னா it is as good as dead அப்படின்றாரு.
இது எவ்வளோ வெறுப்பேற்றக்கூடிய விஷயம் அது. நீங்கள் நினச்சி பாருங்க. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, ஒரு ஜனநாயக அரசமைப்பிற்குட்பட்ட ஒரு இடத்துல ஒரு சட்டசபை நிறைவேற்றப்பட்ட ஒரு அரசு ஒரு தீர்மானத்தை, ஒரு சட்டத்தை, ஒரு சட்ட வடிவை நான் வந்துட்டு கிடப்பில் போட்டேன் அப்படின்னோம்னா அது செத்து போனதா அர்த்தம்னு ஒரு இண்டிவிஜுவல் சொல்றாரு அப்படின்னோம்னா யாரால் அதை ஒப்புக்கொள்ள முடியும்? இப்போ அப்படி சொன்னதுக்கு தான் இப்படி வந்த ஒரு உச்சந்தலையில அடி அப்படின்வாங்களே, அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு. நீங்க எதிர்பார்த்திருக்கணும், அரசமைப்பின்படி நம்மளுடைய அதிகாரம் இவ்வளவுதான், இதை தாண்டி நம்ம செயல்படுறோம் அப்படின்னு ஏன் உணரல? ஏன்னா நீங்க ஒன்றத்தை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டீங்க, அதாவது உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னோம்னா ஒன்றும் கேட்க முடியாது குடியரசுத் தலைவர்கிட்ட, ஏன் நீங்க அதை நிறைவேற்றலை அப்படின்ட்டு, அப்படியே பெசாது இருக்கணும்ன்ட்டு. இவங்க எதிர்பாராத என்னன்னா உச்சநீதிமன்றம் அதை கேள்விக்கு உட்படுத்தியது. உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துருக்குறாங்கன்னா அதை நீங்க நிறைவேற்றணும். அந்த பொறுப்பை நிறைவேற்றுறதுக்கான அதிகாரம் தானே ஒழிய அதை நான் நினைச்சபடி நிறைவேற்றும் அப்படின்றதுக்கான அதிகாரம் யாருக்குமே இங்கே கொடுக்கப்படலை. அதனாலதான் நூத்தி நாற்பத்தி ரெண்டின் கீழ் அந்த டெக்ரி அவங்க கொடுத்துருக்குறாங்க, கட்டுப்பாடு இதுதான் அப்படின்ட்டு முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாரு பாருங்க, ஜெக்தீப் தன்கர்.
ஜனநாயக சக்திக்கு எதிரானது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு.
ஆ சூப்பர் பார்லிமெண்ட் அண்ணின்லாம் கேட்குறாரு. குடியரசுத் தலைவருக்கு நீங்க எப்படி உத்தரவிடலான்னு கேட்குறாரு அவர். குடியரசுத் தலைவருக்கு இந்திய ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அனுப்புது, அதுக்கு ஒப்புதல் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இது அரசமைப்பின்படிதானா, சரியா இருக்குமா அப்படின்றது அவங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்க யார்கிட்ட கேட்பாங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட கருத்து கேட்பாங்க. நீ இதன் மீது உன்னுடைய கருத்தை சொல். அதான் அரசமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி மூணு. நூத்தி நாற்பத்தி ரெண்டை எதிர்க்கிற தன்கர் நூத்தி நாற்பத்தி மூணு படிச்சாரான்னு தெரியல. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு படிச்சீங்கன்னா இந்த அதிகாரம் எல்லாம் பார்லிமெண்ட் மூலமா தான் அவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுது? நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுது? நூத்தி நாற்பது நாடாளுமன்றத்தை அந்த அதிகாரம் தருது. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுது? நீதிமன்றம் சிற்சில வழக்குகளில் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்புகள் இந்த நாட்டினுடைய அனைத்து நீதிமன்றங்களும் கடைபிடிக்க வேண்டியது, சட்டம் மாதிரி. இவ்வளவு விஷயத்தை தெளிவுபடுத்தின பின்னரும் சூப்பர் பார்லிமெண்ட்டான்னு நீ கேட்கலாமா? அப்படிப்பட்டவரை நீ இன்வைட் பண்ணலாமா? தவறு இல்லை அது.
ஆனா அவங்க இதெல்லாம் வந்து கணிச்சிருப்பாங்கல்ல ஐயா ஏற்கனவே. ஏன்னா ஒரு சாதாரணமாவே நம்மளால இது பண்ண முடியுது. அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரிதான் நடக்கும் அப்படின்றத அவங்களுக்கு தெரியும்ல.
இந்த கேள்வியை தானே மோடி அரசு பதவியேற்றதுலேருந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் மற்றவங்களாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. சட்டம் எப்படி சொல்லுது, நீங்கள் எப்படி செய்றீங்கன்ட்டு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை, அதிகாரம் அப்படின்றதான் பேசுகிறாங்க. மோடி என்ன சொன்னார்? We have power to enact laws, சட்டம் இயற்றுவதற்கான எங்களுடைய அதிகாரம் இருக்கு, அதை எப்படி எதிர்கட்சிகள் கொஸ்டின் பண்ணலான்னே கேட்டார் ஒரு முறை. நான் எல்லாம் என்னுடைய புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறேன். எனக்கு சட்ட எனக்கு இருக்கக்கூடிய சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை நீங்க எப்படி தடுக்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு அவரு நாடாளுமன்றத்தில்.
கேள்விக்கு உட்படுத்தணும். உன்னுடைய அதிகாரம் is not absolute, but that's a responsibility. Enactment of law is a responsibility of the parliament. அது நாட்டின் நலனுக்கு உகந்ததா இல்லையா? அவர் என்னன்னா லேண்டு, அந்த நிலம் கையகப்படுத்தல் தொடர்பாக அவர் சொல்றாரு, அதை நீங்க தடுத்துட்டீங்களே அப்படின்ட்டு. இப்படியெல்லாம் கோவப்பட்டவர் தான் அங்கே இருக்கிற பிரதமர். அவர் என்னன்னு சொல்றது, நம்ம பார்லிமெண்ட் is சுப்ரீம்னு ஏன் சொல்றோம் அப்படின்னோம்னா, that is elected by the people of this country. அதே ஸ்டேட்டஸ் தான் அசம்பிளிக்கும், because that is elected by the people of the state. ரெண்டும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் தான். எப்படி நீங்கள் மட்டும் மேலே வருவீங்க? இதை கவனிக்கணும். அப்புறம் நீட் அப்படின்ற ஒரு தேர்வு, அந்த நீட்டு தேர்வுனால இங்கே பாதிக்கப்பட்டு பல மாணாக்கர்கள் இறந்து போயிருக்காங்க, தூ தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருக்காங்க. அதை பற்றி ஒரு ஆழ்ந்த ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி விலக்கு கேட்டு ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறது தமிழக அரசு சட்டப்பேரவை. அதை ஒரு முடக்கி வைக்கிறாரு. பிறகு இருபத்தி ரெண்டுல அதை அனுப்பி வைக்கிறாரு. குடியரசுத் தலைவர் முப்பத்தஞ்சு மாசத்துக்கு அப்புறம் அதுக்கு ஒப்புதல் இல்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்ன வேடிக்கை? அப்ப நீதிமன்றத்துக்கு போயிட்டு நிவாரணம் பெறுவதற்கு கூட வழி இல்லாம நீங்க அதை முடக்கி போடுறீங்க அப்படின்னா இது எப்படி ஜனநாயகமாகும்? அப்போ இது மிஸ்யூஸ் இல்லையா? இதுதான் உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு. நீங்க ஒரு மாதத்துக்குள்ள முடிவெடுக்கணும், குடியரசுத் தலைவர் மூணு மாசத்துக்குள்ள முடிவெடுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குடியரசுத் தலைவர் உங்களுடைய அதிகாரத்துக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் பரிந்துரையின்படி செயல்படுபவர். நீங்க மூணு மாசத்துக்குள்ள அவங்கள முடிவெடுக்க வைக்கணும் அப்படின்றத உச்சநீதிமன்றம். குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு போடுறது அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவர் சட்டம் புரியாத ஜெக்தீப் தன்கர் பேசுறாரு. அவரு இப்ப மடக்கி வச்சிருந்தது அப்படின்னு அவங்க வந்துட்டு திரௌபதி முர்மு அந்த சட்டத்தை மடக்கி போட்டு வச்சிருந்தாங்க. இந்திய ஒன்றிய அரசு தானே அதை வச்சுட்டு இருந்தது. அது அவங்களுக்கு தெரியாது அந்த தீர்ப்பு யாரை நோக்கி அப்படின்றது தெரியாதா? Because இந்த இந்திய ஒன்றிய அரசனுடைய ஃபங்க்ஷனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா the sign and signature of the president of India அப்படிதான் வரும். எனவே அந்த தீர்ப்பு அப்படி சொல்லுது, அவ்வளவுதான்.
இப்ப இது வந்து மற்ற மாநிலங்கள்ல எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்ம பார்க்கலாமா? ஏன்னா
இந்த தீர்ப்பு இந்தியா முழுவதுக்கும் இதே தான்.
இல்ல இப்ப துணைவேந்தர்கள்
இப்போ கேரளா போயிருக்குல்ல, கேரளா போச்சு, அந்த தீர்ப்பு எங்களுக்கு தானே போகிறதும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமான்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்தபடியாக போவாங்க. எல்லாருக்கும் இது ஆமாம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. See, hundred and forty two is a decree. நீங்கள் அரசமைப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு எல்லாமே இப்போ நம்ம நம்ம சொன்னதெல்லாம் அரசமைப்பு தானேம்மா. அரசமைப்பு இருந்தால் நம்ம பேசுகிறோம். அதுல இருந்து தான் நீங்கள் எல்லாத்தையும் இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கணும். Enforcement of decrees and orders of the Supreme Court and orders so as to discovery etcetera. அப்படி அவங்களுக்கு இருக்கக்கூடிய சுப்ரீம் ஜூரிஸ்டிக்டரி பவர் அதான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதில் ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த ஸ்டேட்டுக்கு ஒரு நியாயம், அந்த ஸ்டேட்டுக்கு ஒரு நியாயம் இல்லை. ஏன்னா இது கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி தொடர்பான கேஸு. ஒரு கான்ஸ்டிடியூஷன் தானே இருக்கு. அப்போ அதனுடைய அது தமிழ்நாட்டுக்கு இது பொருந்தும் அப்படின்னா பஞ்சாபுக்கு பொருந்தும், கேரளாவுக்கு பொருந்தும், மராட்டியத்துக்கு பொருந்தும், கர்நாடகாவுக்கு பொருந்தும், தெலுங்கானாவுக்கு பொருந்தும், ஆந்திராவுக்கு பொருந்தும், வெஸ்ட் பெங்காலுக்கு பொருந்தும், எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும்.
ஸோ இதுல வந்து தமிழக அரசு தான் முதன்மையா இருக்கிறத பார்க்கலாம். இப்ப கூட துணைவேந்தர் மாநாடு நடத்தி அது சரியான ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்றது கூட மற்ற மாநிலங்களுக்கும் இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வியூ வந்து கொடுத்துருக்கலாம்.
அது நான் வந்துட்டு இது ஒரு மோதல் அப்படிலாம் நான் பார்க்கலைங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னம்னா, ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னம்னா அந்த பொறுப்பை நீங்கள் பொறுப்புடன் செய்தீர்களா, அவ்வளோதான் என்னோட கேள்வி. இது தமிழக அரசுக்கும் எப்படி நீ வந்துட்டு ஒரு அரசோட போது அதுவே உன் அரசு. இந்த ஆளுநர் வந்துட்டு சொல்லணும் அப்படின்னா it is my government சொல்லணும். என்ன சொல்றாரு அங்கே? அங்கே முதல்ல ஆளுநர் வந்துட்டு ஒரு ஒரு ஆண்டும் உரையை பேசுறாரு. அப்ப என்ன சொல்றாரு? எனது அரசுன்னு தான் சொல்லுவார் அந்த ஸ்பீச்சில். அப்போ நீங்கள் எப்படி உங்களுடைய அரசோட இது நானா என் குடும்பமா அப்படின்னா எப்படி இருக்கும் விளையாட்டல்ல? அது மாதிரி தான் நானா இந்த அரசு அப்படின்றது அப்படி தான் அது. So there cannot be a clash of authorities because the authority is one, the power is one, the executionary position are maybe two, but it should stand together. இப்போ புரியுதுங்களா? அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் குடும்ப நலனே முக்கியம், அவ்வளோதான். அப்பா குடிச்சிட்டு நடுரோட்டில் விழுந்து கிடக்கிறாரு, அம்மா பவர் எடுத்துக்கிட்டாங்க, அதான் முதலமைச்சர்கிட்ட பவர் போயிடுச்சு.
இது இவ்வளவு சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்படி புரிஞ்சு ஏஹ புரிஞ்சுக்க அவருக்கு தெரியுது, புரிஞ்சுக்க வேணாம். அவங்களுக்கு அவங்களுக்கு அரசமைப்பு மேலே மதிக்கிறவரா அவரு? மோடி அமித்ஷாவும் அவங்க என்றைக்குமே அப்படிலாம் கிடையாது. அவங்க ஜனநாயகத்தெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒன்று. ஆர்எஸ்எஸ்க்கும் ஜனநாயகத்துக்கும் சம்மந்தம் இல்லாத ஒன்று
பெயரளவுக்கான ஜனநாயகமா.
இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜனநாயகம் வழிமுறை, அதை நான் எப்படி வேணாலும் பயன்படுத்தும். அதனால தான் இவிஎம் மோசடி நடக்குது, தேர்தல் மோசடி நடக்குது, வாக்காளர் பட்டியலில் இருந்துட்டு வாக்காளர்கள் இல்லை, புதுசாக வாக்காளர்கள் சேர்க்கப்படுறாங்க, தேர்தல் முடிவு அப்போ ஒரு மாதிரி இப்போ ஒரு மாதிரி வருது, எல்லாம் என்னது மோசடி தானே. அப்போ அது எப்படி ஜனநாயகமாகும்?